சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாயன்மார்களை பற்றி தனித்தனியா அவங்களோட வாழ்க்கை வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். இதை பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்டா 63 நாயன்மார்களோட வாழ்க்கை வரலாறுன்ற தலைப்புல பின் பண்ணியிருக்கேன். நேர இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு அவங்கள பத்தி சின்ன வீடியோவா பார்க்கலாம். முதல்ல திருநீலகண்டர் சிவனடியார்களுக்கு திருவோடு கொடுத்து அறம் புரிந்தவர். இயற்பகையார் இல்லை என்று கூறாது எதையும் அளித்தவர். தம் மனைவியையே சிவனடியாருக்கு மனமுவந்து அளித்தவர். மூன்றாவதா இளையான் குடிமாறர் வறுமையிலும் நள்ளிரவிலும் அடியாருக்கு அமுது அளித்தவர். மெய்ப்பொருள் நாயனார் அடியார்கள் திருவேடத்தையே மெய்ப்பொருளாக கொண்டவர். விறன்மிண்ட நாயனார் தேவாசிரிய மண்டபத்தில் வீற்றிருந்த சிவனடியார்களை வணங்காமையால் சுந்தரரையும் பகைத்தவர். ஆறாவதா அமர்நீதி நாயனார் அடியார் கொடுத்த கோவணம் மறைந்ததற்காக ஈடு செய்ய தன் மனைவி மக்கள் சொத்துக்களுடன் தன்னையும் சிவனடியாருக்கு அர்ப்பணம் செய்தவர். எறிபத்த நாயனார் கையில் இருந்த மழுவாயுதத்தால் சிவனடியார்களின் பகைவரை, அதாவது பட்டத்து யானையை கொன்றவர். எட்டாவதா ஏனாதிநாத நாயனார் திருநீற்றின் பொலிவை கண்டு அதிசூரனை கொல்லாமல் தாமே இறந்தவர். கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு தம் கண்களை கொடுத்தவர். குங்கிலிய கலய நாயனார் நாடோறும் சிவபெருமானுக்கு குங்கிலிய தூபமிட்டவர். மான கஞ்சார நாயனார் தம் மகளின் நீண்ட கூந்தலை சிவனடியாரின் பஞ்சவடிக்காக அளித்தவர். அரிவாட்டாய நாயனார் பூசை பொருட்கள் தவறி தரையில் உள்ள நிலவெடிப்பில் சிந்தியமையால் தம் ஊட்டியை தாமே அறுக்க முனைந்தவர். ஆனாய நாயனார் பஞ்சாட்சரத்தை வேய்ங்குழலில் இசைத்து முக்தி பெற்றவர். மூர்த்தி நாயனார் சந்தனக்கட்டை கிடைக்காத போது தம் முழங்கையை தேய்த்து இறைவனுக்கு காப்பிட முனைந்தவர். முருக நாயனார் மலர் மாலைகள் தொடுத்து இறைவனை வழிபடும் திருப்பணியில் ஈடுபட்டவர். உருத்திர பசுபதி நாயனார் நாடோறும் திரு உருத்திர மந்திரங்களை ஓதி முக்தி அடைந்தவர். திருநாளை போவோர் நாயனார் தில்லையில் தீக்குள் புகுந்து வேதியராகி முக்தி அடைந்தவர். திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் அடியார்களின் ஆடைகளின் அழுக்கு நீக்கி உதவியவர். சண்டேஸ்வர நாயனார் சிவ பூஜைக்குரிய பாற்குடங்களை உதைத்த தந்தையின் கால்களை வெட்டியவர். திருநாவுக்கரசு சுவாமிகள் சைவமும் தமிழும் தழைக்க தேவாரம் பாடியவர். பாம்பு தீண்டி இறைந்த அப்பூதி அடிகளின் மகனை உயிர் பெற்று எழ செய்தவர். குலச்சிறை நாயனார் பாண்டிய மன்னனின் முதலமைச்சராக இருந்து சைவ நெறியை காத்தவர். பெருமிழலை குறும்ப நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரையே தொழுது அவரோடு சிவ பேறு பெற்றவர். காரைக்கால் அம்மையார் இறைவன் அருளால் இருமுறை மாயமாங்கனி பெற்றவர். இறைவனால் அம்மையே என அழைக்கப்பட்டவர். அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரின் திருப்பெயரை ஓதி சிவப்பேறு பெற்றவர். திருநீலநக்க நாயனார் திருஞான சம்பந்தரின் திருமணத்தை தரிசித்து சிவப்பேரை அடைந்தவர். நமிநந்தியடிகள் நாயனார் சமணர்கள் எண்ணெய் தர மறுத்தமையால் குளத்தின் நீரையே கொண்டு விளக்கு எரித்தவர். திருஞான சம்பந்தர் குழந்தை பருவத்தில் இறைவி தந்த ஞானப்பால் உண்டவர். தேவாரம் பாடி சைவமும் தமிழும் தழைக்க செய்தவர்.
கொடிமரம் ஒன்றின் கீழ் இருந்த திருமூலரின் திருமந்திரத்தை வெளிப்படுத்தியவரும் இவர்தான். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சுந்தரர் சிவபெருமானை தூது அனுப்பியதால் அவரை பகைத்து பின்னர் சூளை நோய் அடைந்து சுந்தரரின் தொடர்பை பெற்றவர். திருமூல நாயனார் திருமந்திரம் பாடிய சித்தர் மூலன் என்ற ஆடு மாடு மேய்க்கும் இடையனின் உடலிலேயே இருக்க நேர்ந்ததால் திருமூலர் எனப்பட்டார். கொடிமரம் ஒன்றின் கீழ் இருந்த திருமந்திரம் திருஞான சம்பந்தரால் வெளிக்கொணரப்பட்டது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்றவர் தேவாரம் பாடிய மூவருக்கும் முற்பட்டவர். அடுத்ததா தண்டியடிகள் நாயனார். திருவாரூர் கமலாலய குலத்தை பிறவி குருடராக இருந்தும் திருத்தும் பணியில் ஈடுபட்டவர். மூர்க்க நாயனார் சூதாடி வென்ற பொருளால் சிவனடியாருக்கு அன்னதானம் செய்தவர். சோமாசிமாற நாயனார் சிவ வேள்விகள் புரிந்து சுந்தரரை வழிபட்டு சிவபதம் அடைந்தவர். சாக்கிய நாயனார் நாடோறும் கற்களையே மலராக சிவலிங்கத்தின் மீது எறிந்து தம் பக்தியை வெளிப்படுத்தியவர். சிறப்புலி நாயனார் திருவைந்தெழுத்தை ஓதி தாம் புரிந்த வேள்வியை சிவபெருமானுக்கே தத்தம் செய்தவர். சிறு தொண்ட நாயனார் இல்லை என்று கூறாமல் பிள்ளைக்கறி சமைத்து சிவனடியாரை வழிபட்டவர். கழறிற்றறிவார் நாயனார் உவர்மண் பூசிய சலவை தொழிலாளனை சிவவேடத்தை நினைவூட்டியதாக வணங்கியவர். கணநாத நாயனார் திருஞான சம்பந்தரை வழிபட்டு திருக்கைலையை அடைந்தவர். கூற்றுவ நாயனார் நடராஜ பெருமானின் திருவடியை தம் மணிமுடியாக வழிபட்டவர். புகழ்ச்சோழ நாயனார் தாம் வெட்டிய பகையரசர்களின் தலை ஒன்று சடைமுடி தரித்திருப்பதை அறிந்து மனம் நொந்து தீ புகுந்தவர். நரசிங்க முனையரைய நாயனார் போலி சிவனடியாரிடமும் அன்பு காட்டிய பெருந்தகையார். அதிபத்த நாயனார் நாள்தோறும் தம் வலையில் அகப்படும் முதல் மீனை இறைவனுக்கு படைத்தவர். கலிக்கம்ப நாயனார் சிவவேடம் கொண்ட பணியாளனையும் வழிபட்டவர். மறுத்த மனைவி கையை வெட்டிய வணிகர். கலிய நாயனார் எண்ணெயும் விறகும் இல்லாத போது தமது இரத்தத்தால் விளக்கு எரித்து கோவிலில் ஒளி உண்டாக்கியவர். சக்தி நாயனார் சிவனடியார்களை இகழ்ந்தவர்களை நாவை தண்டாயம் என்னும் குறடு போலும் கருவியால் இழுத்து கத்தியால் அரிந்தவர். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் ஆட்சியை துறந்து சிவ தலங்களை வழிபட்டு சேத்திர வெண்பா என்னும் நூலை இயற்றியவர். கணம்புல்ல நாயனார் கணம்புல்லை விற்று நெய் வாங்கி தீப திருப்பணி புரிந்தவர். நெய் இல்லாததால் தலை மயிரையை எரித்தவர். காரி நாயனார் காரிக்கோவை என்னும் நூல் இயற்றி அதன் ஊதியத்தை கொண்டு தமிழ் பணி புரிந்தவர். நின்ற சீர் நெடுமாற நாயனார் சமண சமயத்தவராக இருந்து திருஞான சம்பந்தரால் சைவ சமயத்துக்கே திரும்ப பெற்றவர். வாயிலார் நாயனார் சிவபெருமானுக்கு மனத்தினாலேயே திருக்கோவில் அமைத்து திருமஞ்சனம் தூப தீபம் பெற்றவர். முனையடுவார் நாயனார் கூலிக்கு போர் செய்து திரட்டிய பொருளை அடியார்க்கு வழங்கியவர். கழற்சிங்க நாயனார் பூமண்டபத்தில் கீழே இருந்த மலரை முகர்ந்து பார்த்த தம் மனைவியாரின் கையை வெட்டியவர். இடங்களி நாயனார் தம் செல்வத்தையும் அம்பாரத்தையும் சிவனடியார்கள் கொள்ளை கொள்ள விட்டுவிட்ட ஒரு குறுநில மன்னர். செருத்துணை நாயனார் கழற்சிங்கரின் மனைவி பூமண்டபத்தில் இருந்த மலரை முகர்ந்து பார்த்ததால் அவ்வம்மையாரின் மூக்கை அறுத்தவர். புகழ்த்துணை நாயனார் சிவபெருமான் திருவருளால் பஞ்சத்தில் நாடோறும் ஒவ்வொரு பொற்காசு பெற்றவர். கோட்புலி நாயனார் சிவபெருமானுக்கு படைப்பதற்காக தாம் சேமித்து வைத்த நெல்லை உண்ட சுற்றத்தினரை கொன்று நேர்மையை நிலைநாட்டியவர். பூசலார் நாயனார் மணக்கோவில் கட்டி சிவபெருமானை பிரதிஷ்டை செய்தவர். மங்கையர்க்கரசியார் நின்ற சீர் நெடுமாறனின் மனைவியாவார். திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வரவேற்று தம் கணவரை சைவராக்கினார். நேச நாயனார் சிவனடியார்களுக்கு உடை, கோவணம் முதலியன கொடுத்து உதவியவர். கோச்செங்கட் சோழ நாயனார் திருவானைக்கா திருமதில் பணிகளை செய்தவர். 70 சிவன் கோயில்களை கட்டியவர். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருஞான சம்பந்தரின் பாடல்களை யாழில் அமைத்து பாடியவர். சடைய நாயனார் சுந்தரரின் தந்தையார். இசைஞானியார் சுந்தரரின் அன்னையார். 63வதா சுந்தரமூர்த்தி நாயனார் சடையனார், இசைஞானியார் ஆகியோரின் மைந்தர். சிவபெருமான் தோழர். தேவாரம் பாடி செந்தமிழ் வளர்த்தவர். தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். சைவ சமய குரவர்கள் நால்வருள் ஒருவர். தம்பிரான் தோழர், அம்மையப்பர் எனவும் அழைக்கப்படுபவர். இவருடைய திருத்தொண்ட தொகையே நம்பியாண்டார் நம்பியின் திருத்தொண்டர் திருவந்தாதிக்கும் சேக்கிழார் பெருமானின் திருத்தொண்டர் புராணத்திற்கும் வித்தாய் அமைந்தது. சுந்தரர் தேவாரம் 7ஆம் திருமுறையாகும். இந்த 63 நாயன்மார்களோட வாழ்க்கை வரலாறு எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன். நேரம் இருந்தா அதையும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.